அடிக்காதீங்க எங்களை பிடிச்சி, எங்களால முடியலன்னு சொல்லி மார் மேல கை வச்சு பின்னாடி தள்ளி ஆம்பளை போலீஸ்.
இந்த கையை இப்படி பிடிச்சிக்கிட்டாங்க, அந்த கையை இப்படி, இந்த கையை பிடிச்சிட்டு வாடா வாடா வாடான்னு இப்படி வலிக்கிறாரு. என்னோட ஆணுறுப்பை ஒரு காவலர் இப்படி கை விட்டு இந்த ஆணுறுப்பை வந்து என்னை நசுக்கி,
என்னம்மா அப்படி அடிக்கிறீங்கன்னு ரெண்டு கையும் பிடிச்சி பர பர பரன்னு ஈர்த்துன்னு வந்து இந்த சைட்ல லட்டியால குத்திட்டாங்க.
முதலமைச்சரை சந்திச்சதுல உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே
யாருமே போல, யாருமே போல.
நைட்டெல்லாம் வச்சு அடிச்சுட்டு காலையில சோறு போடுறீங்களா? ரசிக்கல, வேதனையா இருக்கு, அழுக வருது.
எந்த காரணத்தை கூட நாங்கள் ராம்கில போக மாட்டோம். எங்க பொறுப்பை எங்க கையிலே கொடுத்துட்டோம்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் பில்டிங் முன்னாடி 13 நாட்களாக தூய்மை பணியாளர்கள் நடத்தின போராட்டத்தை காவல்துறையை கொண்டு நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் நாங்கள் அங்கே வெளியேற்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டத்தை முடிவு கொண்டிருக்கு தமிழரசு. இந்த நிலையில அவங்களுடைய போராட்டம் அடுத்த கட்டமா என்ன ஆகுது அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிற நிலையில இன்றைய தினம் சிறப்பு திட்டங்களை தூய்மை பணியாளர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைக்கும் அந்த சிறப்பு திட்டங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, அது தனி இது தனி. ஆனா இந்த சிறப்பு திட்டங்கள் மூலமா இவர்களுடைய கோரிக்கையை திசை திருப்ப பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இந்த மக்கள் முன்வைக்கிறாங்க. நம்ம பின்னாடி இருக்கிறவங்க பார்த்தோம்னா அந்த போராட்டத்துல பங்கேற்ற மக்கள், காவல்துறையால கைது செய்யப்பட்ட மக்கள். ஆனா இவர்களை விடுத்துட்டு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் முதலமைச்சருக்கு அப்படின்னு சொல்லி சில தூய்மை பணியாளர்கள் அழைச்சிட்டு போய் முதலமைச்சர் அவர்களை சந்திக்க வச்சிருக்காங்க. அந்த தூய்மை பணியாளர்களுக்கும் இவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. கைது சம்பவத்தின் போது காவல்துறை எப்படி நடந்து கொண்டது, இவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களை அந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம்மா, என்ன நடந்துச்சு அன்னைக்கு?
வணக்கம்.
அரெஸ்ட் பண்ண அன்னைக்கு என்ன நடந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. 4 மணிக்கு பண்ணணும்னாங்க. 3 மணிக்கு மத்தியானமா பண்ணுவோம். 4 மணிக்கு 6 மணி வரைக்கும் பண்ணோம். அப்புறம் பஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, அப்புறம் நாளைக்கு காலையில தான் பண்ணுவாங்கன்னு ஒரு செய்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாமே ஏமாந்து சாப்பிட்டு தூங்குற நேரம். அப்போ 1 மணிக்கு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க வந்து எங்களை அரெஸ்ட் பண்றதே எங்களுக்கு தெரியாது. திடீர்னு வந்து நிறைய போலீஸ் எல்லாம் வந்து இறங்கிட்டாங்க. முழிச்சுக்கின்னு இருக்கிறவங்க தூங்குறவங்க எல்லாம் தட்டி எழுப்புனாங்க. ஒரு ஒருத்தவங்களை தூங்குறவங்கள கூட அப்படியே எடுத்துட்டு தூக்கிட்டு போனாங்க. எங்களெல்லாம் அடிச்சு எங்க நாங்க வரோம் அப்படின்னு சொன்னா கூட முடியாதுன்ட்டு, நாங்க எதுக்கு இப்ப அரெஸ்ட் பண்ணீங்க, 1 மணிக்கு எங்களை எங்க கொண்டு போய் விடுவோம்? லேடிஸ் எல்லாம் இல்லை, நாங்க எல்லாம் பெண்கள் தான். பெண்களுக்கு ஒரு பயம் வருமா வராதா? அர்த்த நேரத்துல அரெஸ்ட் பண்ணா எங்களுக்கு பயம். எங்க கூட்டிட்டு போறீங்க சொல்லுங்க, நீங்க காலையில தான் அரெஸ்ட் பண்றேன்னு சொன்னீங்க, இப்ப எங்க இந்த நேரத்துல 12 மணி ஆகுது, எங்களுக்கு பயமா இருக்குது சொல்லுங்கன்னா கூட எங்கேயும் கூட்டிட்டு போறதில்ல, மரியாதையா வந்து பஸ்ல ஏறுங்க அப்படின்னாங்க. நாங்க இறங்க வேற மாட்டோம், நீங்க ஃபர்ஸ்ட் எந்த இடம்னு சொல்ற அப்படி சொல்றதுக்குள்ள புடிச்சு அடிச்சு எடுத்துன்னு போய் எனக்கு உடம்புல சாரி கூட இல்லை, எவ்வளவு அசிங்கப்படுத்துனாங்க ஒரு பெண்களை. சாரி கூட இல்லை எங்களுக்கு. அடிச்சு இந்த இடுப்பு வழியா அடிச்சு நான் அப்படி முடிய பிடிச்சி வலிச்சு கூட்டிட்டு போய் எனக்கு அந்த பனியன் டிஷர்ட் இல்லைன்னா என் மான மரியாதை என்ன போறது? எத்தனை பேர் பாக்குறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க.
பஸ்ஸில் ஏறி ஏறி சொன்னாங்க சார், நாங்கள் ஏற மாட்டோம் சொன்னாங்க. எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் கை பிடிச்சிட்டோம். கை பிடிச்சி கூட அவங்க விடவே இல்லை. ஆனால் பயங்கரமாக பிடிச்சி புடவை வரலன்னு சொல்லிட்டு அந்த பனியனையும் அந்த பாவாடையும் பிடிச்சி வலிக்கிறாங்க. ஏறுங்க, நீங்கள் ஏறி தான் ஆகணும். நாங்கள் அப்பயே சொன்னோம், எதுக்கு எங்களை ஏறு ஏற சொல்கிறீங்க? ஏன் இல்லைம்மா உங்களுக்கு தான் ஆர்டர் சொல்லிட்டாங்க, கோர்ட்ல இருந்து தீர்வு வந்துச்சு, நீங்கள் யாரும் இங்கே உட்காரக்கூடாது, நீங்கள் ஃபஸ்ட்டு ஏறுனாங்க. என்னால் ஏற மூச்சே விட முடியல. எப்படி ஏறுது? பிடிச்சி 4-5 லேடிஸ் பிடிச்சி அப்படியே தூக்கி போய் பஸ்ஸில் போய் இடிச்சு அப்படியே தள்ளி இதை பாருங்க முதுகுல அப்படியே ஒரு பொம்பளை பிடிச்சி அப்படியே இடிச்சுட்டா, குத்திட்டா, அப்படியே ஓங்கி குத்திச்சு. முடியவே இல்லை, என்னால் மூச்சே விட முடியல. ஆனா ஆம்பளை போலீஸுங்க பண்ணது ரொம்ப அராஜகம். ஷூல இப்படி தள்ளுறானுங்க. ஏன் லேடிஸ் தூக்க முடியலன்ட்டு ஷூல வச்சு இப்படி தள்ளுறானுங்க. சார் மேல எல்லாம் கை வைக்காதீங்க சார், வச்சீங்கன்னா அது பெரிய பிரச்சனை, அது உங்க அதிகாரிகிட்ட போய் சொல்லுங்க என்ன பிரச்சனை ஆகுது. நாங்க எந்த அதிகாரிகிட்ட சொல்ல முடியும்?
கையில இருக்கிற வழியெல்லாம் வச்சு இது பைக்ல தள்ளி விட்டு இந்த மாதிரி பண்றாங்க. ஜென்ஸு ஜாக்கெட்டை பிடிச்சி கீச்சாங்க. ஒரு லேடிஸ்னு ஒரு இதுவே இல்லை. என்னதான் எங்களுக்கு பாதுகாப்பு நான் கேட்கறேன். அவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு. அவங்களே இந்த மாதிரி பண்ணா அப்படியா நாங்க யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? சொல்லுங்க.
அவங்க இட்டுன்னு போனப்போ எந்த இடத்துல எத்தனை போய் அவங்கள போடணும்னு தெரியாத 1 ஹவரா எங்க நம்ம என்ன இடம் சிம்சனு சென்ட்ரல் சுத்தி சுத்தி வர நாங்க கேக்குறோம். ஒருத்தர் வயசான இன்ஸ்பெக்டர் ஏறினாரு, அப்படியே கேக்குறோம், சார் எந்த சத்தத்தை சார் எங்களை இட்டுன்னு போய் விற்க போறீங்கன்னு கேக்குறா. ஏமா அதெல்லாம் இன்னும் ரூல்ஸ் வரலாமா, டைம் ஆகும் இருங்கண்ணா. சுத்தி சுத்தி வராங்க 1 ஹவரா. 12:30 மணிக்கு ஏத்தணுங்களே, 1:30 மணி 2:10 இட்டு போய் எங்களை சத்தத்துல போடுறாங்க. எங்களை ஏன் சுத்தி இட்டுன்னு வரணும்? எங்கேயோ ஒரு காட்டுல இட்டு போய் கேட்டா நீங்க ஓடிடக்கூடாது, உங்களை ஓடாத அளவுக்கு தான் உங்களை இட்டு நாங்க போடுறோம்னு. நாங்க என்ன திருட்டோமா, இல்ல கொள்ளாச்சிட்டோமா, இல்ல யாருன்னா பண்ணிட்டோமா?
ஒரு தீவிரவாதிங்க பண்ற போலதான் எங்களை ட்ரீட் பண்ணாங்களே.
நாங்க அந்த மாதிரி பண்ணாங்க எங்களை.
ஒரு மனுஷங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்களே, இவ்வளவு உழைப்பு நாங்க உழைச்ச உழைப்பு தான் நாங்க கேக்குறோம். வேற எதுவுமே நாங்க கேட்கலையே. எங்க வேலை தான் எங்களை திருப்பி தாங்க சொல்லிட்டு தான் நாங்க கேக்குறோம். எங்களையே இந்த மாதிரி அடிமை போல எங்களை நடத்தணும். நாங்க என்ன அவ்வளவு பாவம் பண்ணோமா?
என் பேர் ஹரி. நான் அம்பத்தூர் மண்டலத்துலேருந்து 13 நாள் 1ஆம் தேதியிலேருந்தே நாங்கள் அந்த போராட்டத்தில் இருக்கோம். எங்கள் அம்பத்தூர்லேயும் ஸ்ட்ரைக் நடக்குது. எந்த ஊடகத்துலேயும் வந்து அது அதிகமாக சொல்ல, ஏன்னா எல்லாமே எல்டியூசி சங்கன்றதால நாங்களும் வந்து வேலையை புறக்கணித்து 1ஆம் தேதியிலேருந்து அந்த போராட்டத்தில் இருக்கோம். என்னன்னா 13ஆம் தேதி நைட்டு வந்து ஆண் போலீஸ் தான் அதிகப்படியான இருந்தாங்க. பெண் போலீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100-200 தான் இருந்தாங்க. ஆனால் எங்களோட போராட்டத்தை இருந்தவங்க பார்த்தீங்கன்னா 75% மேலே பெண்கள் தான். அப்படி இருக்கும்போது என்னாச்சு, அரெஸ்ட் பண்ண வரும்போது கடைசியாக என்ன பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மிட் நைட்டில் அரெஸ்ட் பண்ண போறேன்னாங்க, அப்புறப்படுத்துறேன்னாங்க. சரி பண்ண மாட்டாங்க, இரவு நேரத்தில் பெண்களை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சோம். பார்த்தா அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நைட்டு அரெஸ்ட் பண்ணும்போது பெண்கள் எல்லாம் வந்து எல்லாமே ஆண் காவலர் வந்து இழுத்தாங்க. நாங்கெல்லாம் கத்தனோம். அப்புறம் ஆண் போலீஸை வச்சு ஆண்களை இழுத்த பார்த்தாங்க. இப்போ எங்கள் தலைவர் பாரதி அண்ணன் இருந்தார். அப்போ வந்து கரெக்டாக ஒரு டிசி ஒருத்தர் வந்தார். அப்போ என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து அவர் கை நீட்டி பேசுறதுனால பக்கத்துல இருந்தேன். இந்த கையை இப்படி பிடிச்சிக்கிட்டாங்க, அந்த கையை இப்படி இந்த கையை பிடிச்சிட்டு வாடா வாடா வாடான்னு இப்படி வலிக்கிறாரு.
அந்த அந்த இது வந்து இந்த கையை உடைக்க பார்த்தாங்க, அவரோட வலது கையை உடைக்க பார்த்தாங்க. நான் குறுக்கால தடுத்து பார்த்தா என்னோட ஆண் உறுப்பை ஒரு காவலர் இப்படி கை விட்டு இந்த ஆண் உறுப்பை வந்து என்னை நசுக்கி தள்ள பார்த்தாரு. தள்ள உடனே பஸ் உள்ள தள்ள உடனே அந்த படிக்கட்டுல இடிக்க பார்த்தாரு. நான் பிச்சை அவரை திருப்பி தள்ளி விட்டேன். ரெண்டாவது என் கூட புளியாஞ்ச மோகன் சொல்லிட்டு நீலம் பண்பாட்டு மையத்துல இருந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அவரு என்ன பண்ணாங்கன்னா, அவரையும் இதே மாதிரி ஆண் உறுப்புல, ஆண்களுக்கெல்லாம் இந்த இது, ஏன்னா நிறைய பேர் வெளியே சொல்ல முடியல, கும்பல்ல போலீஸ் ஜனங்கள்லாம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா 4-5 பேர் இருக்கும்போது காவல்துறையில வேற அந்த ஸ்பெஷல் டீமா என்னன்னு தெரியல, அவங்க மஃப்டியில இருந்தாங்க எல்லாருமே. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா உள்ள இந்த நம்ம இருக்குன்னா இப்படி சைட்ல கை விட்டு போட்டு இப்படி நசுக்குறாங்க. நசுக்கி பஸ்ல தள்ள பாக்குறாங்க. நாங்க கத்தனா சண்டை போட்டா அடிக்கிறாங்க, எட்டி உதைச்சாங்க. நிறைய ஆண்களை வந்து எட்டி வச்சாங்க. என்னெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஷோல்டர்ல வந்து ஒரு எஸ்ஐ ரேங்க்ல இருக்காரு அவரு, குத்தி ஒருத்தர் இந்த கையை இப்படி வலிக்கிறாரு. இந்த கையை வலிக்கும் போது கரெக்டா இந்த மணிக்கட்டு வெளியே வரும்போது கரெக்டா இந்த இடத்துல குத்துறாங்க. திருப்பி தள்ளக்கூடாதோ இழுத்தாங்க.
4 லேடிஸ் என்னை அப்படியே ஓடந்து காலை ஒருத்தர் கையை ஒருத்தர், நான் ஜிம்பி தள்ளினா என்னை விடவே இல்லை. ஒரு லேடிஸோட இருந்தேன்னா ரொம்ப அராஜான் பண்றீங்களா நீங்க, உங்களை எப்போ உங்களை தர்த்தி இருக்கணும், இவ்வளோ நாளாக விட்டு வச்சது தப்புன்னு ஒரு லேடிஸ் சொல்லுது. ஏம்மா நாங்கள் என்ன அராஜகம் பண்றோம், நாங்கள் மாட்டில் உட்காந்துன்னு தானே எங்கள் வேலையை தானே கேட்குறோம்னு சொல்றதுக்கு என்ன ரொம்ப பேசுறேன்ட்டு ஒரு பொம்பளை ஓட வந்து காலால் மெரிச்சிடுச்சு என்னை ஷூவை போட்டு. என்னம்மா அப்படி அடிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு ரெண்டு கையும் பிடிச்சி பர பர பரன்னு ஈத்துன்னு வந்து இந்த சைடில் லட்டியால குத்திட்டாங்க. ஒரு லேடிஸ் இந்த சைடு குத்திட்டாங்க. நான் அடிக்காதீங்கம்மா அடிக்காதீங்கம்மான்னு கத்துறேன், அடிக்காதீங்க அடிக்காதீங்க கத்துறேன்.
கொடுங்க பரவாயில்ல பரவாயில்லம்மா சொல்லுங்க.
அப்ப கூட என்னை அடிச்சு படுக்க வச்சுட்டு 4 பேரை தூக்குறாங்க என்னை. அப்புறம் எங்க ஆளுங்க வந்து என்னை தூக்கி சண்டை போட்டு அவங்க கையில போராட்டம் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு எடுத்துன்னு போனாங்க. அங்க போய் ஆம்புலன்ஸ்ல போய் ஒரு நாள் தான் பார்த்தாங்க. அன்னைக்கு மட்டும்தான் பார்த்துட்டு மறுநாள் அந்த டாக்டர் வெளியே போமா உனக்கு நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஐயா எனக்கு நல்லாவே ஆகல, என்னால முடியல, ஏந்து கூட நிக்க முடியல. நீ பாரதி ஆளான்னு கேட்டாங்க. நான் பாரதி ஆளா அதெல்லாம் என்ன உங்களுக்கு, எங்க வேலைக்கு வந்தா இது மாதிரி எங்களை அடிச்சு இது பண்ணிட்டாங்கன்னு சொன்னதுக்கு உனக்கு நல்லா ஆயிடுச்சு, மாத்திரைலாம் எடுத்துன்னு ஃபர்ஸ்ட் வெளியே கிளம்பு, எங்களுக்கு ப்ரெஷர் மேல ப்ரெஷர் கொடுத்துக்கினே இருக்கிறாங்க கிளம்புன்ட்டு இவ்வளோ மாத்திரை எல்லாத்தையும் கொடுத்து வெளியே துரத்திட்டாங்க ஐயா எங்களை. என்னால முடியல, ஏந்து உக்கார முடியல. அங்கங்க அப்படியே அங்கேருந்து ஆட்டோவில் வர 500 ரூபாய் கொடுத்து நான் நடக்க முடியல என்னால். என் வீட்டில் 1ஆம் தேதியிலேருந்து சோறு தண்ணி கூட இல்லை, பட்னி பசியமாக கிடக்குறோம்.
5 போலீஸ், இந்த சைடு ஒரு போலீஸ், இந்த கால ஒரு போலீஸ், இந்த கால ரெண்டு கை ஒரு போலீஸ் புச்சின்னு போய் பஸ்ல தொப்புன்னு போறேன். எனக்கே நார்மலா எனக்கு பேக் பெயின். எங்க டிவிஷன்ல எல்லாரும் என்ன பார்த்து இன்னும் இந்த பொண்ணை இப்படி திரும்பி போய் போடுறாங்கன்னு எல்லாம் என்ன கத்துனாங்க. அப்படி கத்துனாங்க. எனக்கு இன்னும் எனக்கு அந்த வலி போகவே இல்லை. என் ட்ரெஸ், என் ஷால் இந்த இடம்லாம் கிழிஞ்சிச்சு, ஷால் எல்லாம் துண்டு துண்டா கிழிஞ்சு போச்சு, செருப்பு இல்ல. இப்படியெல்லாம் நான் அவஸ்தைப்பட்டேன். நான்.
நாங்க சொல்றோம், எங்களுக்கு வலிக்காதீங்க, எங்களை பிடிச்சி எங்களால முடியலன்னு சொல்றோம்.
மாறு மேல கை வச்சு பின்னாடி தள்ளி ஆம்பளை போலீஸ் பஸ்ஸுக்கு கீழே தள்ளி மிதிச்சு எவ்வளோ அவங்களால முடியுமோ அவ்வளோ நாசம் பண்ண. நாங்க என்ன கேட்டோம்? எதுக்காக அங்க போய் உட்காந்து எங்க வாழ்வாதாரத்தை தானே கேட்டுட்டு இருந்தோம். எங்களை அவ்வளோ இதுவா நான் சொன்னா, எனக்கு பேக் பெயின் இருக்கு, என்ன தள்ளாதீங்க, நான் போய் ஏறுறேன் பஸ்ல, நானே போறேன்னா, ஏய் நீ என்னடி போறது, எங்கடி போவ, நீ எங்கடி போவேன்ட்டு இப்படி புடிச்சி புடிச்சி தள்ளி தள்ளி பஸ் படிக்கட்டுல விழுந்த அன்னைக்கு நானு என் கூட வேலை செய்யற இன்னொரு பொண்ணு அவ கையை அறுத்துக்கின்னு பாருங்க, ஜிஹெச்ல அவளுக்கு ட்ரீட்மெண்ட்டை சீக்கிரமா பண்ணல. அவ அழுவுறா, என் கை வலிக்குது, என் கை வலிக்குதுன்னு அழுவுறா. வெண்பிளான போலீஸ் புடிச்சு இழுத்ததுல, போலீஸ் புடிச்சு இழுத்து உள்ள நாங்க ஏறுறோம், எங்களை ஏன் தள்ளுறீங்க?
ஏன் கையை அறுத்துக்கிட்டாங்க? பஸ்ல கிழிச்சிருச்சா?
ஆமா, பஸ்ல போலீஸ்காரங்க கையை இழுத்துதான் கிழிச்சுது, மத்தபடி வந்து தானா போய் கிழியல. அவளை எங்கேயும் போய் முட்டிக்கல. அவ சொல்லிக்கிட்டு இருக்கிறா, என்னால முடியல, எனக்கு வலி தாங்கல, எனக்கு எதுனா பண்ணுங்கன்னு. கடகடன்னு வந்து வெண்பிளான குத்தி அவளுக்கு ட்ரிப்ஸ போட்டு விடுறாங்க. கைக்கு கட்டு கட்டல, கடகடன்னு வந்து வெண்பானை போட்டு அவளுக்கு ட்ரிப்ஸ் ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி பண்றதுக்காக நீங்க எங்களுக்கு இப்போ வந்து அந்த சலுகைகள்லாம் கொடுத்தீங்க. உங்களை தூக்கி போட்டு மிதிச்சாச்சுமா, நீங்க போய் சாப்பாடு போய் சாப்பிடுங்க நான் சொல்றீங்க. எங்களுக்கு வேண்டாம் இந்த சலுகைகளை, எங்க வேலை எங்களுக்கு குத்துருங்க. ஒண்ணு பணி நிரந்தரம் பண்ணி கொடுங்க, இல்லையா எங்க என்யூஎல்எம் வேலையே எங்களுக்கு குத்துருங்க, நாங்க செஞ்சுக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, இன்னும் கூட எனக்கு வலி குறையல.
இப்ப இந்த முதலமைச்சர் அறிவிச்சிருக்க சிறப்பு திட்டங்கள் சலுகைகளை எப்படி பாக்குறீங்க?
இத ஏற்கனவே ஒருத்தவங்க சொன்ன மாதிரி தான், இது நாங்க 15 வருஷமா 12 வருஷமா வேலை செய்யறவங்களாம் இருக்கிறோம். நீங்க அப்பயே எங்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுத்துருந்தீங்க, நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம். இன்னைக்கு நாங்க இவ்வளோ அடிபட்டு நொந்து நைட்டு 12 மணி 1 மணி எங்களை வச்சுக்கின்னு ஆலந்தூர் அந்த ஊரு இந்த ஊருன்னு சுத்திட்டு எங்களை ஒரு இடம் இல்லை நாலா சில்லியாக்கி கொண்டு வந்து ஜிஹெச் வாசல்ல போட்டுட்டு, முடியாது இதுக்கு மேல ரத்தம் வருது முடியலன்னு சொன்ன பிறகு கொண்டு வந்து ஜிஹெச் வாசல்ல போட்டு அதுக்கப்புறம் போனீங்க. நைட்டெல்லாம் வச்சு அடிச்சுட்டு காலையில சோறு போடுறீங்களா? ரசிக்கல, வேதனையா இருக்கு, அழுக வருது. அவங்க பண்ணதெல்லாம் நினைச்சா ஒவ்வொரு வாட்டியும் இங்க உட்காந்துட்டு எங்களுக்கு தனியார் மையம் வேணாம், எங்களுக்கு வேணாம், நாங்க போக மாட்டோம், அவங்க திட்டம் திட்டமாவே இருக்கட்டும், அது நாங்க எல்லாருமே வரவேற்கிறோம், அப்படியே இருக்கட்டும், ஆனா நாங்க தனியார் மையத்துக்கு போக மாட்டோம்.
இவ்வளோ நாள் கொடுக்காத இப்போ ஏன் சார் ஐயா கொடுத்தாரு எங்களுக்கு? 17 வருஷமா நாங்கள் வேலை செய்கிறோம். 17 வருஷமா எங்கன்னா ஹோட்டலில் குப்பை போட்டால் எங்களை நாஸ்தா தருவோம், நாங்கள் சாப்பிடுவோம். 17 வருஷமா இப்படி தான் நாங்கள் வேலை செய்வோம். திடீர்னு ஏன் அந்த புது திட்டத்தை அவர் போட்டார்? ஏன் 17 வருஷத்துக்கு முன்னே கொடுக்க வேண்டியது அந்த புது திட்டத்தை? வீடு தரேன்னு சொல்ல வேண்டியதானே, 5000 ரூபாய் பணம் தரேன்னு சொல்ல வேண்டியதானே? கொரோனால வேலை செஞ்சோம், எங்களுக்கு 15,000 தரேன்னாரு, அப்போ தர வேண்டியதானே ஐயா? ஏன் அப்பெல்லாம் கொடுக்கல எங்களுக்கு, இப்போ ஏன் கொடுக்குறாரு? அப்பெல்லாம் ஏன் கொடுக்கல? அப்பெல்லாம் ஐயா எங்க போயிருந்தாரு? இந்த ஊர்ல தானே ஐயா இருந்தாரு, வெளியூர்லயா இருந்தாரு? இல்ல நாங்க வெளியூர்ல இருந்தோமா? இந்த ஊர்ல தானே இருந்தோம். 17 வருஷம் 3500 ரூபாய் சம்பளத்துக்கு நாங்க வேலைக்கு போனோம். இது வரைக்கும் கவர்மெண்ட்ல நாங்க ஒரு ரூபாய் வாங்கினது இல்ல, எங்களுக்கு ஒரு ரூபாய் கொடுத்ததா இல்ல. ஒரு அண்ணன் கூட ஒரு தொடப்ப வாங்கினாலும் நாங்க தான் வாங்கியிருக்கோம் காசு போட்டு. இதெல்லாம் ஏன் ஐயா வாங்கி தரல எங்களுக்கு?
நாங்க போட்டுக்கிற சட்டை கூட ஐயா எங்களுக்கு வாங்கி தரல, இப்ப வாங்கி தரேன்றாரு. அதுக்கு காரணம் என்ன? வந்து
அடுத்த கட்டமா நான் தொடர்ந்து போராட்டம் நடத்த போறீங்களா இல்ல பணிக்கு திரும்ப போறீங்களா, என்ன பண்ண போறீங்க?
எங்களுக்கு ஐயா என்ன முடிவு சொல்றாரு நாங்க பாக்குறோம். நல்ல முடிவு சொல்லணும். ஆனா எந்த காரணத்தை கூட நாங்க ராம்கில போக மாட்டோம். எங்க பொறுப்பை எங்க கையிலே கொடுத்துட்டோம், அவ்வளவுதான். நாங்க ராம்கிக்கு போக மாட்டோம்.
இப்ப நிறைய தூய்மை பணியாளர்கள் முதலமைச்சர் போய் நேரடியாக சந்திச்சு நன்றிலாம் தெரிவிச்சு வந்துருக்காங்க சிறப்பு திட்டங்களுக்கு.
அந்த சொன்னாங்களே அவங்கள எங்களுதுல யாருன்னா ஒரு ஆள் போனாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
எங்களுதுல யாரும் போல சார்.
எங்க நாங்க வெயில்ல 13 நாளா உட்காந்து இருந்தோமே, அந்த ஆள் ஒரு ஆள் போனாங்களா சொல்ல சொல்லுங்க. புதுசா அவங்களா ரெடி பண்ணி வச்சுட்டு அது ஒரு கதையா எங்களுக்கு சொல்லு.
இப்போ அவங்க புதுசா கான்ட்ராக்ட் எடுத்து உங்களை வந்து ஆரஞ்சு கலர் சட்டை கொடுத்தாங்க. இப்ப எங்க யூனிஃபார்ம் ஏன் அவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்க வேலை செய்யறோம்ட்டு எதுக்கு சொல்லணும் சொல்லுங்க? 12 மணிக்கு ஆமா, அவங்க கையில கொடுத்துட்டு நாங்க வேலை செஞ்சோன்ட்டு சொல்லிட்டு அவர் பேர் வாங்குறாரு.
இப்போ உங்க யூனிஃபார்ம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு மாத்திரம்
ஆனா எங்களுதுல மக்களுங்களே யாருமே போல. நான் அவங்களுக்கு வந்து அந்த யூனிஃபார்ம் இப்ப ராம்கின்னு தானே கொடுத்தாங்க, அந்த யூனிஃபார்ம் கொடுக்க வேண்டியது தானே. இந்த யூனிஃபார்ம் கொடுத்துட்டு ஏன் எங்க பேரை இது பண்றாரு? எங்க பேரை வந்து நாங்க தான் போய் வேலை செய்யறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாரு. ஆனா நாங்க யாருமே போல. நைட்டு 12 மணிக்கு போலீஸ்
முதலமைச்சரை சந்திச்சதுல உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே இல்லை.
யாருமே போல, யாருமே போல.
1953 பேர் இருக்காங்க. காலையிலயும் வந்து ஒரு வீடியோ வந்து ஊடகத்துல வந்தது. அந்த வீடியோல இருக்காங்க பாத்தி எல்லாம் இப்ப வேலைக்கு சேர்ந்தவங்க. ராம்கி யூனிஃபார்ம், எங்க தொழிலாளி யூனிஃபார்ம் புது செட்டு எல்லாம் டிவிஷன் ஆஃபீஸ்ல இருக்கு, கவுன்சிலர் ஆஃபீஸ்ல இருக்கு. அவங்க மூலியமா தான் இந்த யூனிஃபார்ம்லாம் கொடுத்தாங்க. பழைய யூனிஃபார்ம் எங்களுக்கு. அந்த யூனிஃபார்மை புது வராதவங்களை யூனிஃபார்மை எடுத்து போட்டு முன்னாடி ஒரு 4 பேரை நிக்க வச்சு இந்த கவுன்சிலர் வேலைக்கு சேர்த்திருப்பாங்க. இப்ப இறந்து போனவங்க, இல்லாதவங்க, ஆள் இல்லாதவங்க, அவங்கள கூப்பிட்டு யூனிஃபார்ம் போட்டு முதலமைச்சர் பத்தி புகழ்ந்து பேச வச்சு இந்த விஷயங்களை பண்ணாங்க. நாங்க இந்த விஷயம் வந்து எங்களோட போராட்டத்துல 13 நாள் கலந்துக்கிட்டு வந்தவங்க. நாங்க யாருமே நாங்க வந்து வேலைக்கு இன்னும் திரும்பல. ஜோன் 7 உட்பட ஜோன் 5, 6, 7 யாருமே வேலைக்கு இன்னும் திரும்பல. எங்க போராட்டம் தொடரும்.
இப்போ நீங்க தொடர்ந்து போராட்டத்தை நடத்த தயாரா இருக்கீங்க.
ஆமா, இந்த வாட்டி சட்ட ரீதியா நீதிமன்றத்துல அனுமதி பெற்று நாங்க வந்து சட்ட ரீதியா நீதிமன்றத்துல அனுமதி பெற்று போராட இருக்கோம். எங்க போராட்டம் வந்து நாங்க வந்து இது மாதிரி போராடக்கூடாது, இல்ல சட்டமன்றத்தை போராடலாம். தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வந்து பலவேறு சங்கங்களை கூப்பிட்டு தமிழக முதலமைச்சர் காட்டுகிறார். அவங்க யாருமே இந்த 1ஆம் தேதி 13ஆம் தேதி போராட்டத்துல இல்லவங்க. அவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் ஆனவங்க, இப்ப சிஐயா இருக்கிறவங்க, சிஎஸ்ஆ இருக்கிறவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க, லேபரா இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் ஒரு சின்ன சின்ன தொழிற்சங்கங்கள். இவங்க யாருமே வந்து இந்த தனியார் மயத்தை எதிர்க்கணும்னு எப்பவுமே எந்த காலத்திலையும் சொல்லலை.
சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு போராடிய அத்தனை தூய்மை பணியாளர்களும் அம்பத்தூர் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் முன்பு இப்ப கூடியிருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எங்களுடைய போராட்டம் தொடரும் அப்படிங்கிறதா சொல்றாங்க. முறையா அனுமதிக்கப்பட்ட இடத்துல நாங்க அனுமதி வாங்கிட்டு எங்களுடைய போராட்டத்தை தொடர இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை, அதாவது அவங்களுக்கு NULM பணியாவது அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத அவங்க குறைஞ்சபட்ச பணி நிரந்தரம் கூட வேணாம், எங்களுக்கு ஆல்ரெடி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையான எங்களுக்கு கொடுங்க, அப்பதான் எங்க போராட்டத்தை கைவிடுவோம் அப்படிங்கிறத அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு.